இப்போ சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த ஆறு நாள்களும் எப்படி விரதத்தை கடைபிடிக்கணும்?
இந்த வயதுக்கு ஏற்றபடிங்க ஐயா.
முருகப்பெருமானை எப்படி வழிபடணும்? எந்த கோலத்துல அவரை நாம வழிபடணும்?
ம். அழிக்கக்கூடியவர் யாருன்னா சண்முகருங்க.
ஓ,
சோ பொதுவா சண்முகராக
அந்த பிரசாதத்தை வாங்குறதா வேண்டாமா? ஏன்னா நம்ம விரதம் இருக்கிறோம்.
ஒண்ணு நீங்க விரதம் வந்து உப்பு இல்லாம நான் சாப்பிடணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்ப அங்க ஒரு
ம். தரையில படுத்துக்கணும், இல்ல பாயில தான் படுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ம்.
நக்கீர நாயனார் சொல்றார், எங்கு எல்லாம் தூய்மை.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில வந்து ரொம்ப பல முக்கியமான தலைப்புகள்ல நம்ம எடுத்து பேசிட்டு இருக்கோம். அதனுடைய ஒரே நோக்கம் வந்து நிறைய பேருக்கு எளிமையாக வழிபாடுகளை செய்வது எப்படி அப்படிங்கிற தகவல் போய் சேரணுங்கிறது தான். பொதுவாக நாம் நிறைய விஷயங்களை காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்கோம். குறிப்பாக அந்த விரதம் இருக்கிறதுல இருந்து வழிபாடு செய்யறதுல இருந்து நிறைய விதமான தவறான புரிதல்கள் இருக்கு. முதல்ல நம்ம லேர்ன் பண்றதை விட அன்லேர்ன் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து ஒரு ஒரு முக்கியமான நிகழ்வு வரும்போது அது குறித்த பல கேள்விகளை வந்து நம்ம சிவாச்சாரியார் ஐயா கிட்ட வச்சு அதுக்குண்டான பதில்களை பெறுறோம் நம்ம. அப்படிதான் இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான தலைப்புல பேசியிருக்கோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
நம்ம வந்து சஷ்டி விரதம், ஏன்னா தீபாவளி முடிஞ்ச உடனே சஷ்டி விரதம் வந்துடும்.
ம்.
இந்த ஆண்டு சஷ்டி விரதம் எப்ப தொடங்குறது?
அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழு வரைக்கும் ஐயா.
ஓ ஓகே, ஒரு நாள் இடையில கேப் வருது. நார்மலா தீபாவளி முடிஞ்ச மறுநாளே தொடங்கிடும்.
அமாவாசை இருந்தா பிரதமை வந்துருங்க. இது வந்து தீபாவளிக்கு அடுத்த நாள் அமாவாசை வருதுங்க.
ம் ம்
அதுக்கு அடுத்ததாங்க பிரதமை.
ஓகே ஓகே
இருபதாம் தேதி, அதாவது ஐப்பசி மாதம் மூணாம் தேதி தீபாவளிங்க.
ம் ம்
ஐப்பசி மாசம் அஞ்சாம் தேதியிலேருந்து ஐந்தாம் தேதியிலேருந்து நமக்கு சஷ்டி, ஐந்துல இருந்து பத்து வரைக்குங்க ஐப்பசி மாசம்.
சஷ்டி வருது. ம்
ஆங்கில தேதி பார்த்தோமானால் இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை முதல் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வரைங்க Shashti விரதம், மகா ஸ்கந்த சஷ்டி
ம் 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 okay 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 Kanda Sashti. Okay okay. இப்போ ஒருவர் வந்து இப்போ சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த ஆறு நாள்களும் எப்படி விரதத்தை கடைபிடிக்கணும்?
விரதம்னு நம்ம பார்த்தோம். ஒரு கட்டுப்பாடுகள், இப்படி ஒரு தினச்சரி என்னென்ன பண்ண செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோமானால் அந்த வயதுக்கு ஏற்றபடிங்க ஐயா. ஒருவரால் சாப்பிடாமலே இருக்க முடியும் அந்த ஆறு நாட்களும்னா சாப்பிடாமல் இருக்கலாம்.
ம்
நிர்ஜல உபவாசம் என்று கூறுவார்கள், தண்ணீரே இல்லாமல் இருப்பது, அல்லது நீராகாரம் என்று கூறுவார்கள், தண்ணீரோ அல்லது பழ ரசங்களோ அதை சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம்.
ம்
இல்ல சாலிடா சாப்பிட முடியல, அதை சாதமாக சாப்பிடாம இதுவா, அதாவது டிஃபன் மாதிரி இது மாதிரி எடுத்துக்கலாம். அவர்களுக்கு என்ன முடிகிறதோ அதன்படி அவர்கள் இருந்து கொள்ளலாம் ஐயா.
ம். ம்.
எப்படி இருக்க முடிகிறது, மீறி பண்ணக்கூடாது.
ம், ம், ம்.
அவங்களுக்கு உடல் நலம் ஏதாவது முடியல அப்படின்னும் பொழுது அவ அதுக்கேற்றபடி இந்த மாத்திரை போட்டுக்கணும், அவ ஏதாவது சாப்பிடணும்னா ஏதாவது டிஃபன் மாதிரி சாப்பிட்டு போட்டுட்டு விரதம் இருக்கலாம். யாரால எவ்வளவு முடியுதோ இருக்க இருக்க பலங்க. நீங்க உடம்ப வருத்திக்கிறது இல்லைங்க ஐயா, உடம்ப இந்த சரீரம் கடவுள் கொடுத்தது, ஏன்னா கர்மா அப்படிதான் கொடுத்துருக்காரு.
ஓகே. ம். ம்.
எவ்வளவுக்கு எவ்வளவு வருத்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பலன். ஆனால் மீறி பண்ணக்கூடாது.
ஓகே.
நான் சொல்றது மீறினா நமக்கு தெரியும் எவ்வளவு தூரம் பண்ண முடியும்னு.
ம், ம். ம்.
நான் சாப்பிடாம இருந்தா மயங்கி விழுந்துருவோம்னா மயங்கி இருக்கிறது அது விரதம் இல்லை.
ஓ! ஓகே.
தூங்கக்கூடாது. ஏன்னா நீங்க உங்களுடைய காரியங்களை செய்யணும். முக்கியமா விரதத்தன்னைக்கு தூங்கக்கூடாது.
ம், ம், ம்.
நான் விரதமா இருக்கேன், நான் தூங்கிட்டே இருக்கேன் எழுந்து அப்படின்னு இல்லை, விரதம் அன்னைக்கு தூங்கக்கூடாது.
ம்.
so தூங்காதபடி உங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ அதுக்கு ஏற்ற ஏற்ப அதுக்கு தகுந்தாற்போல் நாங்கள் தாங்கள் உணவு அருந்தலாம்.
Okay, okay. ம். இப்போ இந்த கந்த சஷ்டி காலத்துல முருகப்பெருமானினுடைய வழிபாடு தான் முக்கியம்.
ம்
முருகப்பெருமானை எப்படி வழிபடணும், எந்த ரூபத்துல? ஏன்னா அவர் சண்முகரா இருக்கார், அஹ் ஞானம் தரக்கூடிய பாலதண்டாயுதபாணியாக இருக்கிறாரு, ஒரு இடத்துல தேவசேனாபதியா இருக்காரு.
ம் ம்
இப்போ முருகப்பெருமானை இப்போ நான் வழிபடணும் இந்த சந்த கந்தசஷ்டி காலத்துல அப்படின்னு சொன்னா எந்த கோலத்துல அவரை நாம வழிபடணும்?
ம் நல்ல கேள்வி இது.
ம்.
பொதுவா இதுவும் ரெண்டா ரெண்டு விஷயமா ரெண்டா பார்க்கலாங்க.
ம்.
ஒண்ணு, இந்த ஸ்கந்த சஷ்டின்றது முருகப்பெருமான் தோன்றியதை இந்த அசுரனை சம்ஹாரம் செய்வதற்காக தேவர்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டு அதனால் சிவபெருமானுடைய தேஜஸ், அந்த வீரியம், அந்த சக்தியானது நமக்கு காங்கைன்னு பார்த்தோம். இந்த கங்கை கங்கையில வந்து எப்படி அந்த அக்னி, வாயு இவர்கள் எல்லாம் கொண்டு அங்கே தண்ணீரில் விட்டு அந்த கிருத்திகா அந்த பெண்கள் ஆறு பெண்கள் இணைந்து அவரை வளர்த்ததெல்லாம் பார்த்தோம். இங்க முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, இங்க நம்ம இந்த சஷ்டி என்பது சூரசம்ஹாரம் தான்.
ம்.
அதனால சண்முகராக வழிபடுவது, சாக்தத்துல எப்படி அம்பாள் ஸ்ரீசக்கர வழிபாடு நமக்கு உயர்ந்ததா இருக்கோ, இந்த சைவத்துல வந்து எப்படி நமக்கு வந்து சிவலிங்காக்காரமா சதாசிவமூர்த்தியை வழிபடுறோமோ, ஸ்காந்தம் என்று கூறுவார்கள், இந்த கௌமாரம் என்று கூறுவார்கள்.
ம்.
இந்த குமாரனை பூஜை செய்யக்கூடிய இந்த இந்த ஒரு மரபில் சண்முகர் தான் ஹையஸ்ட் ஃபார்முங்க. ஆறாவது முகம்ன்றது ஐந்து முகங்கள் ஊர்துவம் மேலே இந்த நான்கு திக்கில் இருக்கு.
ம்.
இந்த அந்தர்முகம்ன்றது உள்ளே இருக்கக்கூடிய முகம்ன்றது இங்கிருந்து இங்க முக்கியமா இருக்கக்கூடியதுங்க கீழே. அது என்னன்னா குஹ்யம் என்று கூறுவார்கள். ரகசியமாக இருக்கக்கூடிய அந்த ஆன்ம சைத்தன்யத்தை, ஆன்ம சக்தியை அறியக்கூடிய ஒரு முகம்ங்க. அதை ஆக்டிவேட் பண்ண சிவபெருமானுக்கு ஆறு முகங்கள் இருக்கணும், ஐந்து முகங்கள் தான் வெளில தெரியுது.
ம், ம். ஆ, ம்.
உள்ளே இருக்கக்கூடிய முகம் ஒண்ணு இருக்குங்க, அது வெளிப்படையா தெரியறது அவர் குமாரன் கிட்ட, சிவகுமாரன் அவர்.
ம். ம். ம், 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 ம்.
அதனால நமக்கு தெரியறதுங்க. ஸோ இந்த சண்முகரா முக்கியமா சூரனை சம்ஹாரம் பண்றதுனால நமக்கு இந்த சூரன்றது பிசிக்கல் எனிமீஸும் இருக்கலாங்க.
ஓ. ம்.
நமக்கு நாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்கள், நமக்கு நமக்கு தீய தீயவற்றை செய்பவர்களும் அவர்கள் போக்கப்பட வேண்டும், அது சந்தேகமே இல்லை.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் நம் மனதிற்குள் இருக்கக்கூடிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்ற இந்த வைரிகள், இந்த எதிரிகளை அழிக்கக்கூடியவர் யாருன்னா சண்முகருங்க.
ம். ஓ!
சோ பொதுவா சண்முகராக வழிபடுவது சிறப்பானதுங்க.
சிறப்பு. ம்.
இல்ல நான் சொல்றேன், நான் வந்து டெய்லி இந்த கோயிலுக்கு போவேங்க, அங்க வள்ளி தேவசேனா மூர்த்தியா இருக்காருங்க. நம்ம பார்த்தோம் வள்ளி தேவசேனான்னா வள்ளின்றது பிங்களா, தேவசேனான்றது இடா, அந்த ஆற்றல் இங்க வந்து ஞானம், வள்ளின்றது ஆற்றல், சூரியனுடைய நாடி, இது சந்திரனுடைய நாடி ஞானம், சுஷும்னா நாடி முருகன்.
ம். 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 ம், ம், ம். ம். ம்.
சோ நீங்க அப்படியும் வழிபடலாம். நீங்க கேட்டீங்க தண்டாயுத பாணியா, ஞானத்தை தரக்கூடிய தண்டாயுத பாணியா வழிபடலாம்னா உங்களுக்கு எது ஈடுபாடு உங்களுக்கு லயமாறுதோ எல்லாமே அங்க கொண்டு போய் சேர்த்துடுங்க.
ம். ம். ஓ! ஓகே.
ஸோ முக்கியமாங்க ஐயா, நீங்க ஆரம்பத்துல நீங்க சொன்னீங்க நம்ம ரொம்ப கடுமையா வச்சுக்குவோம் நாங்க.
ம். ம்.
We should be ஒரு ஈஸ், ஒரு ஃப்ரீயா இருக்கணுங்க, ஒரு சந்தோஷமா இருக்கணுங்க வழிபாடு.
ம்.
ரொம்ப கடுமையா இருந்ததுன்னா என்ன ஆகும், உங்களுக்கு அது மேல பயம் வந்துருங்க.
ம்.
பயம் வந்துட்டு அப்புறம் பண்ண மாட்டீங்க, மனசார பண்ண மாட்டீங்க.
Okay, okay, okay.
நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் வழிபட்டு வழிபட்டு இப்ப எனக்கு நான் ஏற்கனவே நம்ம நவராத்திரி போது பார்த்தோம், நவராத்திரி ஆரம்பத்துல போது சுண்டலுக்கு தான் போவேன்.
ம். ம், ம், ம்.
இப்ப பார்த்தா எனக்கு அந்த நவராத்திரி காலத்துல வந்து உபாசனை பண்ணலாம்னு இப்ப தெரியாது.
ம்.
அது தவறு இல்லை. அது மாதிரி இந்த உபாசனைகளும் இந்த வழிபாடுகளும் விரதங்களும் தயவு செய்து நான் மக்களுக்கு கேட்டுக்கொள்வது, பயந்து கொண்டு செய்யாதீர்கள், அலட்சியமாகவும் இருக்காதீர்கள்.
ம், ம். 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 ம், ம், ம். ஓகே.
அதுக்குன்னு அலட்சியமா இருக்கக்கூடாது.
ம்.
எது தங்களால் முடிகிறதோ, எது உங்களுக்கு எது செய்தால் உங்களுக்கு அந்த ஈடுபாடு ஈடுபாடு அதிகமாகிறதோ, குறையக்கூடாது.
ம். ம். ஓகே. ம்.
எனக்கு இந்த இந்த வழியில நான் வழிபடுறேன், ஒரு தீபாரணம் காமிக்கிறேன், ஒரு கற்பூரம் ஏத்திட்டு சில பேர் பண்ணுவாங்க, முருகப்பெருமானுக்கு ஒரு கற்பூரம் ஏத்திட்டு நீங்க எந்த வடிவில வழிபடலாம்னு கேட்டீங்க முக்கியமா.
ம். ம். ம், ம், ம்.
இதெல்லாம் தாண்டி ஜோதி வழி வடி அந்த வடிவாக முருகப்பெருமான் நினைக்கும் பொழுது சிவாக்னி ஸ்கந்த இத்யுக்தா தஸ்மாத் ஞானாக்னி ருச்சியத்தைன்னு காரணாகம் சொல்றது.
ம்.
சோமாஸ்கந்தர் நடுவுல இந்த தீட்சை நீங்க உற்சவம் பொழுது பார்த்தோமானால் சிவன் சக்தி இருப்பார், நடுவுல முருகன் கண்டிப்பாக இருப்பார்.
ம். ம், ம், ம்.
எப்பேற்பட்ட சிவாலயமாக இருந்தாலும் உற்சவ மூர்த்தியாக செல்வது யாருங்க?
ஓகே.
சோமாஸ்கந்தர் தான்.
சோமாஸ்கந்தர் தான். ம், ம், ம்.
பிள்ளையார் தனியா இருப்பார், முருகன் தனியா இருப்பா, அம்பாள் தனியா இருப்பா, சண்டேசர் தனியா இருப்பா. சிவன் பார்த்தோமானால் ச உமாஸ்கந்தர், ஸ்கந்தர் இருப்பார் நடுவுல. நிறைய நேரம் தெரியாது, ஏன்னா மாலைன்னா போட்டு மறைச்சிருப்பாங்க.
அம்பாளு. ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த முருகன் தான் ஞானாக்னி.
ஓ!
ஞானாக்னின்ற இந்த ஞானாக்னி, அந்த அறிவு நமக்கு வந்த அறிவு என்னக்கூடிய அந்த அக்னி நமக்கு உள்ள நல்ல தெளிவா இருந்ததுன்னா நமக்கு எல்லாமே தீயவைகள் எல்லாம் பஸ்மமாகிவிடும், அழிக்கப்பட்டுவிடும்.
ம். ஓகே.
அப்ப அக்னியாக வழிபடலாம் முருகப்பெருமானை. எல்லாம் அண்ணாமலை அக்ஷரத்துல தான் அருணகிரிநாதருக்கு அனுகிரகம் பண்ணார்.
ம், ம், ம். ஆ புரியுது.
அங்க மாதிரி கம்பத்திலையினார்னு முருகன் அங்க வந்து காளி ஒருத்தர் இது பண்றா அந்த இடத்துல நீங்க பார்த்தோமானால் முருகப்பெருமான் வராரு, கம்பத்திலையினார்னு வராரு முருகப்பெருமான்.
ம், ம். ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமா.
இந்த கம்பத்திலையனார்னு. அதனால இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உயர்வான ஒரு வழிபாடு.
ம், ம்.
கம்பத்திலேனாராக வழிபடலாம்.
ஓகே.
அதாவது நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத பொறுத்துங்க. ஸோ ஜோதி ரூபமாக வழிபடலாம், சண்முகராக வழிபடலாம், இல்லை அது எந்த மூர்த்தியாக இருக்கிறதோ, பாலதண்டாயுதபாணி, நீங்க சொன்ன மாதிரி பாலதண்டாயுதபாணியாக வழிபடலாம்.
ம், ம். ஓகே. ம். ம். ம்.
சின்ன குழந்தையா இருக்கார், பாலஸ்கந்தர் இருக்கார், சிகிவாகனர் மயில் மேல பார்க்கலாம்.
ம். ம், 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 ம்.
எப்படி வேணாலும் நீங்க பார்க்கலாம். இயற்கையாகவும் நீங்க வழிபடலாம்.
ம், ம், ம். நீங்க சண்முகரை பத்தி சொன்னீங்க. அ ஆறுமுக நயினார் அப்படிங்கிற மாதிரியான அந்த திருக்கோலத்துல நம்ம வழிபடுறோம் இல்லைங்களா? அவருடைய ஆறு முகங்கள், பன்னிரு கரங்கள், அ இந்த மாதிரியான அந்த கோலத்துக்கு ஏதாவது தத்துவ ரூபமா ஏதாவது காரணங்கள் இருக்கா?
ஆஹ் இருக்குங்க. ஆறு முகங்கள் நம்ம தான் சொன்னோமேங்க. உள்ளுக்குள்ள அந்தர்முகம்னு அந்த ஐந்து முகங்கள் பஞ்சபூதங்கள்.
ம்.
பஞ்சபூதங்கள் இந்த ஐந்து ஈசான தத்புருஷா கோர வாமதேவ சத்யோஜாத்தன்னு இந்த அதோமுகம்னு அதுதான் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடியது.
ம். ம். ம், ம்.
இந்த பஞ்சபூதங்கள் இருக்குல்லங்க, பஞ்சபூதங்கள் ஆக்க பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டதுதான் ஆனதுதான் நம்முடைய இந்த உலகம்ங்க.
ம். ம்.
நம்ம சரீரம் அப்படிதாங்க. நான் நீங்கள் இருக்கிறது பஞ்சபூதங்கள்ங்க.
ம்.
இந்த உலகம் எப்படிங்க?
ம், ம்.
உலகமும் பஞ்சபூதங்கள்ங்க.
ம், ம்.
இதை இயக்கக்கூடியது யாருன்னா அந்த ஆற்றல்.
ம்.
அப்ப சண்முகரை பார்க்கும்போது முருகாதான் குஹன்னு பேருங்க அவருக்கு.
ஓ!
குஹன்னு குஹ்யமா உள்ளுக்குள்ள இருந்து நம்மளை வந்து இயக்கக்கூடிய சக்தியாக சண்முகர் விளங்குகிறார் அவர்.
ம். ம்.
அதனாலதான் தட்சிணாபிமுகமா அப்படி தட்சிணாமூர்த்தி இருக்காரோ, நடராஜர் இருக்காரோ, சண்முகர் வந்து ஞானத்தையும் தரக்கூடியவர், நம்மை காப்பாற்றக்கூடியவர், அது மட்டுமல்லாமல் தீயவர்களை அழிக்கக்கூடியவர்.
ம். ம். ம்.
அப்ப நம்ம பார்க்கும்போது ஒண்ணு ஞானமா பார்க்கணும்னா நீதான்ப்பா உள்ள இருந்து எனக்கு ஆற்றல் தருகிறாய் அப்படின்னு.
ம். ம், ம்.
அதெல்லாம் நீங்க முருகன் உபாசனையில ஆவேசம் ஜாஸ்தியா வருங்க.
ம், ம், ம்.
நீங்க முருகன் காவடின்னு எடுக்கிறாங்க பாருங்க, ஆவேசம் ஜாஸ்தியா இருக்கும்.
ஆமா, ஆமா. ம், ம்.
சாமி வரும் அவங்களுக்கு எல்லாருக்கும்.
ம், ம். ம், ம்.
அதாவது பொதுவா வழிபடுறது வேற, அம்பாள் வழிபாட்டுக்கும் முருகன் வழிபாட்டுல சாமி ஜாஸ்தி வரும்.
ம். ஓ!
பிள்ளையார் இதுல நீங்க பார்த்தோம்னால் அப்படி வராது.
ஆமா.
உபாசனை, ஏன்னா இது எல்லாம் கடவுள் தான், எல்லாம் சக்தி தான்.
உபாசனை பண்ணுவாங்க. ஆ. ம்.
வர்றது வராதுனால ஒண்ணு இல்லைங்க. அந்த மந்திரம் உள்ள வரும்பொழுது அந்த எப்படி நம்ம ஒரு ஜூஸ் குடிக்கிறோம், எல்லா ஜூஸும் ஒண்ணு இல்லையேங்க.
ஆ. ஆ. ஆ, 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 ஆ.
ஒன்னொன்னுத்துக்கு ஒரு ஆற்றல் சொல்றாள் டயட்டிஷியன் சொல்ற மாதிரி.
புரியுது.
அந்த உபாசனை யாருக்கு அவங்கள இது வருதோ அந்த ஆவேசம்.
ம்.
விஷ்ணா என்டருங்க, ஏற்கனவே பார்த்தேன் விஷ்ணாத பிரவேசம்.
ம். ம்.
ஆவேசம் உள்ள வரும்பொழுது தன்னிலை மறப்பது, மெய் மறத்தல்.
ம். ஓகே. புரியுது. ம், ம்.
அந்த அந்த தன்னிலை மறந்து அப்ப உள்ள ஆவேசம் வரும்.
ம்.
முருகனுடைய இதுக்கு அந்த சக்தி இருக்கு.
அந்த மாதிரி.
முகராக நீங்க பார்க்கும் பொழுது தாங்கள் தான் எனக்குள்ளே இருந்து என்னை வழிநடத்துகிறீர்கள், என்னை நல்ல வழியில் செயல்பட தாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும்னு வேண்டலாம். அசுரனை அசுரனை அழித்தது போல அவரும் பாருங்க, அசுரனை அழித்துட்டு ஒன்னு மயிலு ஒன்னு சேவல், சேவலை கொடியா வச்சிருந்தார், மயில வாகனமா வச்சிருந்தார்.
ம். ம், ம்.
ஏற்கனவே மயில அவருக்கு வாகனமா இருந்திருக்கு, இந்திரன் கொடுத்திருக்கார், முன்னாடி இருந்திருக்கு.
புரியுது. ம், ம், ம். ஆமாமா. ம்.
இந்த மயில் அசுரனை, அதாவது தீயவர்களை கூட அவர்களை நல்வழிப்படுத்தி அந்த மன்னித்து விடுதல்.
ம். ஓகே. புரியுது, புரியுறது. ம், ம்.
அதுதான் நம்மளுடைய சனாதனத்துடைய பெரிய ஒரு ஒரு சித்தாந்தம்.
ஆறு நாள்கள் நம்ம விரதம் இருந்துட்டோம். சூரசம்ஹாரம் பார்த்தாச்சு. இப்போ விரதம் எப்ப முடியறது? அன்னைக்கே முடியறதா? இல்ல மறுநாள் தான் முடியறதா?
அன்னைக்கு சாயங்காலம் பூர்த்தி பண்றது ஒரு வழக்கு இருக்கு. சாயங்காலம் அந்த அஸ்தமனத்துக்கு பிறகு சூரசம்ஹாரம் பார்த்த பிறகு பூர்த்தி செய்து கொள்வார்.
ம்.
ஆஹ் செய்து கொள்ளலாம்.
பூர்த்தி செய்து கொள்வார்.
இல்ல நான் அடுத்த நாள் தான் பண்றேன்னா அவர்கள் செய்து கொள்ளலாம்.
ம், ம்.
அது மரபு, ரெண்டு மரபு இருக்குங்க.
ம்.
பொதுவாக சூரசம்ஹாரமான பிறகு அவர்கள் உணவு அருந்துவது ஒரு வழக்கம் இருக்குங்க.
சரி.
சில பேர் இந்த ஆறு நாட்கள் முடித்து ஸ்திதி முடிச்சு சப்தமி அன்னைக்கு பண்றது வழக்கம் இருக்கு.
Okay, okay.
இந்த வேல், அதாவது நீங்க இந்த முன்னாடி சொன்னதுல அந்த வேல், அதாவது வேலாகவும் பார்த்து வழிபடுவதும் ஒரு வழக்கம் இருக்கு. நிறைய பேர் வேலே உபாசனை வச்சுப்பா, தனியா நீங்க சுவாமி கூட வச்சுக்க மாட்டா, வெறும் வேல் இருக்கும்.
ம்.
அந்த வேலை பார்த்துட்டு பூஜை பண்ணா வேலுக்கு அபிஷேகம் எளிமையானது. எப்படி சிவலிங்காக்காரமா இருக்கோ முருகன் நீங்க வேல்ல வழிபடுறது ரொம்ப எளிமையானது.
ம். ஓ! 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 ஓ!
நீங்க முருகப்பெருமானுக்கு ஒரு வேலை வச்சுட்டு அதுக்கே நீங்க பண்ணலாம். அப்ப அந்த வேல்ல வழிபட்டு நீங்க பண்ணலாம். சஷ்டி பொழுது ஆறு நாள் ஒரு சின்ன வேல் மாதிரி வச்சுட்டு அதுக்கு நீங்க பூஜைகள்லாம் செய்து பண்ணலாம்.
ஓ! ம்.
தூபம் தீபம் இந்த உபச்சாரங்கள்லாம் செய்து பண்ணும்போது லயமா இருது.
ஆகாரம் வந்து மறுநாள் வந்து
மறுநாள் காத்தாலையும், அதாவது நீங்க அந்த சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரண சம்ஹாரம் பண்ணுவார். சஷ்டி திதி அன்னைக்கு சம்ஹாரம் செய்த பிறகு அவங்க விரதம் பூர்த்தி ஆயிடுது.
ம்.
ஏன்னா சூரனை சம்ஹாரம் பண்றதுன்னு வந்திருக்கார், பூர்த்தி ஆயிடுது அப்படின்னு நம்ம உணவு உட்கொள்ளலாம்.
ம். ம். ம்.
இல்லைன்னா பழசாறுகள் சாப்பிட்டு கூட, பழசாறு சாப்பிட்டு கூட சில பேர் பூர்த்தி அப்படி கடுமையா இருக்கிறவங்க இல்லைன்னா அடுத்த அன்னைக்கும் பண்ணலாம், இல்லைன்னா அடுத்த நாள் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இப்ப எல்லா விரதத்திலயுமே ஒரு அ ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போ கோவிலுக்கு போறோம். அங்க வந்து பிரசாதம் குடுக்குறாங்க. இப்போ அந்த பிரசாதத்த வாங்குறதா வேண்டாமா? ஏன்னா நம்ம விரதம் இருக்கிறோம்.
ம்
அத வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுங்கிறது வந்து ஒரு இதாகுமா? ஒரு குற்றமா ஆகுமா?
ம்
இல்ல நம்ம சுவாமி பிரசாதம் தான் பரவால்ல அப்படின்னு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுக்கலாமா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது என்ன செய்றது?
ஆ இது நல்ல கேள்வி.
<laughs> ஆ.
இது ரெண்டா வச்சுக்கலாங்க ஐயா.
ம்.
ஒண்ணு, நீங்க விரதம் வந்து உப்பு இல்லாம நான் சாப்பிடணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்ப அங்க ஒரு பிரசாதம் கொடுக்கும்போது உப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்ப அதை வந்து என்னென்ன வாங்கிட்டு உங்க வீட்டை யாருக்கா கொடுத்துடலாம்.
ஆமா இருக்கும். ம், ம், ம்.
கொடுக்கும்போது வேண்டாம்னு சொல்லக்கூடாது.
வேணான்னு சொல்லக்கூடாது.
யாரு கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்லக்கூடாது.
ஓ!
பிரசாதம் கொடுக்கும்போது வேண்டாம், அது ஒரு அது கடவுள் கொடுக்கற கூடியதுங்க, அலட்சியப்படுத்தக்கூடாது.
ம்.
பணம் கொடுத்தா வேண்டாம்னு சொல்லுவோமா?
ஆ. அது மாட்டோம்.
தங்கம் கொடுத்தா வேண்டாம்னு சொல்லுவோமா?
அது சரி.
அதை அப்ப நீங்க அது வெறும் அன்னம்னு வெறும் சாதம்னு நினைச்சா நீங்க வேண்டாம்னு சொல்லலாம்.
ம். ம்.
சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதம்னு நினைக்கும் பொழுது வேண்டாம்னு சொல்றதுக்கு கூடாது.
ம், ம், ம்.
அதுல ஒரு சக்தி இருக்குங்க. அது சாப்பிட்டா வெறும் சரீர பலம் மட்டும் இல்லைங்க, நம்ம கர்ம வினைகளை போக்கக்கூடிய சக்திங்க.
ம்.
அதனால வாங்கிக்கலாம்.
ம், ம், ம்.
நீங்க நினைக்கிறீங்க இல்ல நான் அரிசி சாப்பிட மாட்டேன்னு இந்த ஆறு நாள் ஒருத்தர் விரதம் இருக்காரு வச்சுக்கோங்களேன், அப்ப நீங்க யாருக்காவது கொடுத்துடலாம்.
ம், ம். யாருக்காவது குடுத்துரலாம்.
நம்ம வீட்டுல வந்துட்டு எல்லாருமே விரதம் இருக்க போறது இல்லையே, கொடுக்கலாம்.
ம். ம், ம், ம்.
அதை தாண்டி நீங்க நினைக்கிறீங்க ரெண்டு போட்டுட்டா தப்பு கிடையாது. உங்க மனசு சார்ந்ததுதான், உங்க மனசு சார்ந்ததுதான்.
<laughs>
ஏன்னா இது வந்து நம்ம ருச்சிக்குன்னு சாப்பிடல.
எங்ககிட்ட எங்ககிட்டலாம் நீங்க ரெண்டு போட்டுக்கங்கன்னு சொல்லாதீங்க.
தொன்னையை போட்டுக்கோங்க,
அதனால சோ நம்ம வந்து நம்ம அன்னம் எடுக்காத இதுல இருக்கோம் அப்படின்னு சொன்னா, அத வாங்கிட்டு யாருக்காவது குடுத்தரணும்.
ஒரு இலையில சாப்பிடுங்க, தப்பு இல்லை, தவறு இல்லை. அதாவது தாண்டிங்க சார், தாண்டி உங்களுக்கு சாப்பிடணும்னு தோன்றது அது ஒண்ணும் தவறு இல்லை, கடவுளோட தான்.
ஏன்னா இது ம். ம். இல்ல இது இப்போ இப்ப என்னன்னா, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போனா இல்ல நான் ஹார்டா ஆக்கல.
நீங்க ரொம்ப ஹார்ட் ஆக்குறீங்க விரதத்தை. நான் சாப்பிட்டு ஆக்குறேன், நீங்க
கோவிலுக்கு போணும்னு இல்ல. நம்ம ஆத்துலயே வந்து சுவாமிக்கு நம்ம தினமுமே நெய்வேத்தியம் பண்ணுவோம். அ விரத காலத்திலயும் நெய்வேத்தியம் உண்டு. சுவாமியையும் வந்து இது இருக்க வைக்க முடியாதுல்ல, விரதம் இருக்க வைக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா
அப்போ அப்பவும் நமக்கு அந்த குழப்பம் வரும். நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டோமே, ஒருவேளை சாப்பிடலாமா?
இல்ல இல்ல வீட்டுல பண்ணும்போது யாரும் உங்களுக்கு கேட்க போறது இல்லையா, அதுன்னா விட்டுடுங்க, அது கேட்க மாட்டா.
யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால நம்ம சாப்பிடாம இருக்கலாம், தப்பு இல்ல.
வீட்டுல பண்ணும்போது சாப்பிட மாட்டோம்.
அதனால ஒண்ணும் இல்ல.
சாப்பிட்டா தவறுன்னு இல்லைங்க ஐயா. நீங்க ஒரு ஒரு கட்டுப்பாடோடு இருக்கீங்க, அப்ப முடிஞ்ச அளவுக்கு வேண்டாம்.
ம்.
நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணது தோணும் உங்களுக்கு.
ம். ம்.
முதல் நாள் ஒரு புளியோதரை சாப்பிட்டா நல்லா இருக்கு, நாளைல இருந்து புளியோதரை பண்ணுன்னு தோணும்.
ம். புளியோதரை.
மைண்டுக்கு ஒரு சக்திங்க மாறிண்டே இருக்கும். அந்த கட்டுப்பாடு நம்ம தளராம இது இப்படிதான் இருக்க போறேன், இந்த ஆறு நாட்கள் நான் வெறும் பழங்கள் சாப்பிட போறேன், இந்த ஆறு நாட்கள் வெறும்னு எப்படி இருக்க போறேன் அப்படின்னு நம்ம இது இருந்தா நல்லதுங்க.
புரியுது. ம். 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 நல்லது. ஓகே. இந்த விரத காலங்கள்ல இன்னொன்னு எல்லாருமே சொல்லக்கூடியது வந்து, அ தரையில படுத்துக்கணும், இல்ல பாயில தான் படுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெறைய பேருக்கு கீழ படுக்கிறதுல வந்து இன்னைக்கு காலகட்டத்துல நெறைய பிரச்சனைகள் இருக்கு. கீழ படுத்தா முதுகு வலி வரும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஒரு கம்ஃபர்ட்டுக்காக இல்ல அப்படின்னாலும், அ வேற வழி இல்ல அப்படிங்கிறதுனால பெட்ல படுத்துக்க வேண்டிய அவசியம் வருது.
மெடிக்கல் வைஸ். ஆமா, தவறு இல்லைங்க, தவறு இல்லை.
அதனால ஒண்ணும் பாபம் இல்ல.
மறுபடியும் உங்களுக்கு சொல்றேங்க, இந்த பாப பீத்தி இதுக்கு தேவையில்லை.
ம். ம்.
முடியாத பொழுது நீங்க எப்படிங்க செய்வீங்க? என்னுடைய திரும்பி திரும்பி தான் சொல்றேன், முடியாத பொழுது இப்போ ஒருத்தருக்கு நான் கீழே படுத்துன்னு இருக்கார், அவரால் கீழே உட்கார முடியாது.
ம், ம். ம். ம்.
இப்ப எங்க அம்மா எண்பத்தெட்டு வயசுங்க, சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறா, பெட்ல படுக்க கூடாதுன்னா அவங்க எங்க அம்மாவால கீழே உட்கார முடியாது.
ம். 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 ஓ! ஓகே. ம்.
அவங்களுக்கு பிராக்டிக்கலா சொல்றேன், என்னுடைய வீட்டுல நடக்கக்கூடியது சொல்றேன்.
ம், ம். ம்.
அவங்க மேலதான் படுத்துப்பாங்க, தப்பு இல்லையே, கட்டில் மேலதான் படுத்துக்கிறாங்க.
தப்பில்ல. ம், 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 ம்.
அந்தந்த உடல் நலம் மனநலம் இதை பொறுத்து தான் உங்களுடைய விரத அமைப்பு இருக்கணும்.
ம்.
எல்லாருக்கும் ஒரே ரூல் இல்லைங்க, எல்லாருக்கும் ஒரே பரீட்சையே நிறைய வேறுபாடு இருக்கிற மாதிரி உங்களுக்கு எது முடியுதோ செய்யுங்க.
ம். ம், ம், ம். ஆமா. ம்.
எந்த காரணத்தை கொண்டும் நான் தப்பா செஞ்சுட்டேன்னு நினைக்காதீங்க.
ஓகே, ஓகே. ஓகே. புரியுது.
என்னால முடிஞ்சது செய்யறேன், யதாசக்தின்னு இருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம்.
ஆ. ஆமா.
எந்த காரணத்து கொண்டும் மனசு கவலைப்படக்கூடாது, நான் பண்ணலையா சரியா பண்ணலையான்னு நினைக்க வேணாம். நல்லா பண்ணோம், இந்த தடவை பண்ணோம், அடுத்த தடவை ஒண்ணு பண்ண போறோம் அப்படின்னு இருக்கலாம்.
ம். ம், ம், ம்.
முக்கியமா நீங்க ஆகாரம் அரிசி சாப்பிடு சாப்பிடுபவர்கள் கூட அவ அதுல வந்து இந்த வெங்காயம் பூண்டு போன்றவற்றை தவிர்க்கலாம். அசைவம் சாப்பிடுபவர்கள் அசைவத்தை தவிர்க்கலாம்.
ம், ம்.
முக்கியமா முருகனுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க ஐயா சுத்தம் தாங்க.
ம். ஓ!
நீங்க திருமுருகாற்றுப்படையில நக்கீர நாயனார் சொல்றார், எங்கு எல்லாம் தூய்மை இருக்கிறதோ, தூய்மையாக இருக்கிறதோ அந்த இடம், அங்க வந்து முருகப்பெருமான் மயில் மேல் ஆடுவாராம்.
ம், ம். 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 ஓ!
அந்த மயில் வந்து அந்த தோகையை விரித்து அங்க முருகப்பெருமானும் ஆடிட்டு இருப்பார்.
ஓ! ஓகே.
அப்ப தூய்மை ரொம்ப முக்கியங்க. அப்ப நான் என்ன சொல்ல, இந்த விரதத்துல நீங்க இதையும் சேர்த்துக்கலாம், தூய்மைப்படுத்தலாம்.
ம், ம்.
அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்றோ, அருகில் உங்க வீட்டுல உங்க வீடே சுத்தம் தானே, உங்க தெருவே சுத்தம் தானே, அதை நாம் தூய்மையாக வைத்திருத்தல்.
ஓகே. ம். ஆமா. ம். ம்.
அதாவது வழிபாடு என்பது மறுபடியும் மறுபடியும் ஆலயத்தில் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியும் நாம் அனைவரும் கடவுள் தான், கடவுளின் குழந்தைகள் தானே.
ம், ம். ம், ம். நிச்சயமா.
அப்ப நம்ம அந்த தூய்மைப்படுத்துறதுல ஒரு விரதமா வச்சுக்கலாம்.
ஓ!
இந்த ஆறு நாள் நான் என்ன பண்றேன், எங்க தெருவை சுத்தம் பண்றேன்.
ம், ம்.
இந்த ஆறு நாள் நான் என்ன பண்றேன், ஒரு கோவில்ல ஒரு குப்பை இருக்கா, நான் ஒரு மணி நேரம் போக போறேன், அந்த ஒரு மணி நேரம் ஏதாவது குப்பை இருந்தா எடுத்து போட போறேன், யாரும் வேண்டான்னு சொல்ல போறது இல்லையே.
ம். ம், ம், ம். யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஸோ அது அது போன்று இந்த விரதமும் தாங்கள் முடிந்த அளவுக்கு அட்லீஸ்ட் முருகன் கோயிலாவது போங்கோ, அங்க இருக்கிற குப்பையை எடுங்கோ, அட்லீஸ்ட் குப்பை போடாமையாவது இருக்கலாமே.
ம், ம், ம். ம்.
அது போன்று விரதங்கள் இருக்க இருக்க நமக்கு பலம் ஐயா. நம்முடைய கர்ம வினைகள் அழிக்கப்படுகிறது.
ஓ.
எந்த எவ்வளவு கர்மாக்களுடன் நாம் வந்திருக்கிறோம் என்று யாருக்கும் தெரியாது.
ம்.
கர்ம வினைகளை போக்கக்கூடிய சக்தி இந்த தெய்வ உபாசனைக்கு இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எவ்வளவு வயதானாலும் அந்த விரதத்தை விடவில்லை.
ஓகே, புரியுது.
அந்த ஒரு ஒரு ஆச்சாரங்கள் அதெல்லாம் என்னன்னா இருக்க இருக்க அந்த பலனை அவர்கள் ருசித்தார்கள், அவர்கள் அனுபவித்தார்கள்.
ம். ஓ. ம், ம்.
அதை நாமும் அனுபவித்து பயன்பெற வேண்டும் என்பதே நம்முடைய ஆசை. இந்த முருகன் பெருமானை வழிபட்டால் நமக்கு அந்த தீயவைகள் விலகிவிடும், நமக்கு நன்மை ஏற்படும்.
ஓ. ம்.
குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டியவர்களுக்கு குழந்தை தரக்கூடிய கடவுள் முருகப்பெருமான்.
ஓ, ஓகே.
செவ்வாய்க்கிழமை வழிபடலாம், பொதுவாக கிருத்திகா நட்சத்திரத்தில் வழிபடலாம், ஷஷ்டி திதி வழிபடலாம்.
ம்.
இதெல்லாம் பொதுவாக முருகப்பெருமானுக்கு உரியதுங்க.
ம். ம், ம், ம்.
இந்த ஸ்கந்த சஷ்டியில முடியாதவர்கள் கூட இந்த ஸ்கந்த சஷ்டி என்று விரதம் செய்வது சிறப்பானது.
ம்.
ஆறு நாளும் முடியல, கடைசி நாள் கூட இருக்கு.
ம். ஓ.
முக்கியமா மௌன விரதம் இருக்கலாம்.
ம், ம், ம்.
மௌனம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்ததுங்க.
ஓ, ஓ, ஓகே.
மௌனம் சர்வார்த்த சாதனம்னு இந்த ஆறு நாள் விரதம் மௌனம் இருக்கலாம்.
ம்.
ஒரு மணி நேரம் இருக்கலாம். வேலைக்கு போறவா ஒரு மணி நேரம் கூட இருக்கலாம். இல்லை அன்னைக்கு கடைசி நாள் கூட இருக்கலாம்.
ம். ம், ம், ம்.
முருகப்பெருமானை வழிபட்டு நல்ல ஆரோக்கியம், இந்த ரத்தத்துல சக்தி இல்லாம முருகப்பெருமான் தாங்க. மாதிரி பூமிக்கும் ச பூமி சம்பந்தமா நமக்கு அனுகிரகம் பண்றவர் முருகப்பெருமான்.
ஓகே, ஓகே.
அதனால நல்லாவே வழிபடலாம்.
நேயர்களே, இந்த வரக்கூடிய கந்த சஷ்டி அந்த வைபவம் குறித்து வந்து நான் எனக்கு தெரிந்த அளவில் கேள்விகளை ஐயா கிட்ட கேட்டு பதில் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு மேற்கொண்டு கேள்விகள் இருக்கும்னா மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. நான் எவ்வளோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு விடை பெற்று தர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு விடை பெற்று தரேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நமஸ்காரம், நன்றி.
நமஸ்காரங்கள். சந்தோஷம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா.